அக்கா.
இப்போ என்னம்மா டவுட் உனக்கு?
இல்லை, நீங்கள் ஒரு பத்து டு பன்னெண்டு வருஷம் கடை வச்சுருப்பீங்களா?
சரி, அதுக்கு என்னம்மா?
நம்ம கடைக்கே சாரீ பதினஞ்சு
என்னைய துரத்தி விட்டு நீ ஓனர் ஆயிரலான்னு முடிவு பண்ணிட்டியாம்மா?
இல்லைங்க்கா, நம்ம கடைக்கேவும் ப பதினஞ்சாயிரரூபா, இருபத்தொன்னாயிரரூபா, ஏன் முப்பதனாயிரரூபா முகூர்த்தப்பட்டு நார்மல் புடவை கூட வந்திருக்கு. நீங்கள் கட்டியிருக்க புடவை ஒரு மூவாயிரத்து ஐநூறுரூபா இருக்குமா? அப்போ
ஏம்மா? பொண்ணுங்களை திருத்தவே முடியாதுங்க. அதாவது எவ்வளோ காஸ்ட்லி புடவை தான் வீட்டில் இருந்தாலும் அடுத்தவங்க ஒரு இரநூறு ரூபாய்க்கு சாரி கட்டியிருப்பாங்க. அதை பொண்ணுங்க நினைப்போம், ஐயோ அங்கே பாரு சாரி சூப்பராக இருக்குதுன்னு. இந்த சாரி வந்து மூவாயிரத்தி ஐநூறுரூபா.
ஆமாங்க்கா.
என் வீட்டுக்காரு பார்த்தாருன்னா வச்சுக்கியம்மா, மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு உனக்கு சாரியான்னு சொல்லி என்னை அவ்வளோதான் உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவார். காஸ்ட்லியாக எடுக்கவும் எனக்கு பிடிக்காது. அதனால் இன்னைக்கு நானும் சொல்கிறேன், எனக்கும் ஒரு விஷயம் புரியலம்மா. இந்த சாரி நான் கட்டியிருக்கிறது ஜஸ்ட்டு ஃபோர் ஃபிஃப்டி தான்.
என்னங்க்கா சொல்கிறீங்க? வேணாண்ணா,
ஜஸ்ட்டு ஃபோர் ஃபிஃப்டி தான் நான் கட்டியிருக்க புடவை.
நான் கூட நம்ம ரேட்டெல்லாம் அதிகமாக வரும், உங்களுக்கு துணியோட ரகம்லாம் தெரிஞ்சிருக்கும், சரி அதான் ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இருக்கும்னு சொல்லி தப்பாக கணக்கு பண்ணி கேட்டுட்டேங்க்கா.
பரவாயில்ல, மூவாயிரத்தி ஐநூறுரூவா போய் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்துருச்சு பார்த்தீங்களா? இதுக்கு பேர் தான் போட்டு வாங்குறது. ஓகேங்களா? அதாவது எனக்கும் ஒரு விஷயம் புரியல. நம்ம கடைக்கு பிரைடலுக்கு வர சாரீஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒன் லேக் வரைக்குமே வருது. ஓகே, அது எல்லாமே பிரைடலுக்கு தான். ஸோ நார்மலாக எடுக்கிறவங்க ஒரு four hundred five hundred saree கூட பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குங்க, கிராண்ட் லுக்கில் இருக்கும். அதுவே அவங்க பார்த்தீங்கன்னா fifteen thousand, eighty thousand, twenty five தௌசண்ட்க்கு எடுத்துகிட்டு வரும்போது செம்ம மொக்கையாக இருக்கும். நம்ம நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது, நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது. கேட்பாங்க, நல்லா இருக்கா நல்லா இருக்கா நல்லா இருக்கு. அவ்வளோ காஸ்ட்லியாக எடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஒரு நாள் நம்ம கட்ட போகிறோம். அது ஒரு வீட்டு ஃபங்க்ஷனுக்கு நம்ம ஒரு சாரீ கட்டிட்டு போயிட்டோம்னா அந்த பெண்கள் என்ன தெரியுமா பண்ணுவோம், அடுத்து அந்த சாரியை தூக்கி எங்கே லாஸ்ட் ரேக் இருக்கோ அதில் போட்டு துணிச்சிருவோம். ஏன்னா அது அடுத்த டைம் கட்டுனா தெரிஞ்சு போயிருமா, அதனால் கட்ட மாட்டோம். இப்படிலாம் போட்டு சாரீ எடுக்கிறீங்க, கொடுத்து வச்ச மகராசிங்க நீங்கள். உங்கள் வீட்டுக்காரும் எடுத்து கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, சூப்பருங்க. உங்கள் வீட்டுக்காரர் எத்தனைம்மா எடுத்து கொடுத்துருக்காரு?
சாரி கட்டவே வேண்டான்னு சொல்லுவார். ஏன்னா நான் சாரி கட்டணும்னு நினச்சா அவர் உயிரை வாங்கிருவேன்னு சாரி கட்ட
எவ்வளோல எடுத்து கொடுத்துருக்காரு
எடுப்போங்க்கா. அவரை டார்ச்சர் பண்ணுவேன்னு சொல்லிட்டு நீ சுடிதார் எடுத்துக்கோன்னு சொல்லிடுவாருக்கா.
பார்த்தீங்களா? பெஸ்ட்டுங்க. சாரியை விட சுடிதார் தான். பெண்கள் சாரி கட்டினா அழகு தான், ஆனாலும் சுடிதார் தான் சேஃப்டி. உண்மையை தான் சொல்கிறேன், நம்புனா நம்புங்க, நம்பலைன்னா போங்க. என்ன உங்ககிட்ட தான் சொல்லிட்டு இருக்கேன்.
அக்கா,
ஏமா
நீங்கள் மட்டும் சீக்கிரமாக டக்குன்னு தைச்சி போட்டு போயிடுறீங்க. இதே நாங்கள் ப்ளவுஸ் கொடுத்தோம் ஒரு மணி நேரம் ஆகும், ரெண்டு மணி நேரம் ஆகும்னு சொல்லி சொல்கிறீங்க. ஆ, நீங்கள் மட்டும் நியூ நியூ பேட்டர்னாக போடுறீங்க.
என்னம்மா நியூ பேட்டர்ன் போடுறேன் நானு, சொல்லுமா.
நீங்கள் போட்டிருக்க ப்ளவுஸ் சூப்பராக இருக்குங்கக்கா. இது எப்போ தைச்சிங்க? கிட்டத்தட்ட ஒரு ஒரு அரை மணி நேரத்தில் தைச்சிருப்பீங்களா?
அட பாவி, இதை நான் அரை மணி நேரத்துல தைச்சேன், அது இப்போ நான் புதுசா போட்டிருக்கேன்னு நீ நினைக்கிறியாம்மா? கண்டிப்பா கிடையாது. ஒவ்வொரு டைலருங்களும் நீங்க என்ன கேக்குறீங்க, உங்களுக்கு எப்படி தைக்கணுங்கிறது மட்டும்தான் நாங்க யோசிக்கிறோம். அதுவே எங்களுக்கு நாங்க தைச்சு போட்டுக்கிறோம்னா தீபாவளிக்கும் புது ட்ரெஸ் கிடையாது, அதே பொங்கலுக்கும் புது ட்ரெஸ் கிடையாது, நியூ இயர் எந்த ஆடி பதினெட்டு ஆடி ஒண்ணு எவ்வளவு ஃபங்க்ஷன் வந்தாலும் சொந்த வீட்டு ஃபங்க்ஷனுக்கு கூட வெக்கத்தை விட்டு சொல்றோம், பழைய ட்ரெஸ்ஸை தான் போட்டு போறோம். ஆனா நீங்க என்ன சொல்றீங்க, ஒரு டைலர் ஒரு ட்ரெஸ்ஸை புதுசா, அது இதெல்லாம் வந்து பல வருஷத்துக்கு முன்னாடி நாங்க எடுத்து வச்சிருப்போம், அதை ரீசண்டா கட்டுனோம்னா இது உடனே புதுசுன்னு சொல்லிடுறீங்க. புதுசுன்னு சொல்றதை மட்டுமா என்ன சொல்லிடுறீங்க, இங்க பாரு டக்குன்னு உட்காந்து டக்குன்னு தைச்சுக்கிறீங்க, டக்குன்னு போட்டுக்கிறீங்கிறீங்க. நாங்க தைக்கிறது ஒரு டைலருக்கு தைச்சுக்கிறதே ரொம்ப ரேருங்க. சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா, டைலர் வீட்டு துணி கிழிஞ்ச துணி கூட தைக்க டைம் இருக்காதுன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட பொழப்பு தான் எங்க பொழப்பு. நாங்கெல்லாம் தைக்கிறதுனாங்க எங்களுக்கு வருஷத்துக்கு ஒரு துணியோ ரெண்டு துணியோ தைப்போம். மீதி எங்க எங்களை தைக்க விடுறீங்க? எங்க துணின்னு தெரிஞ்சிருச்சுன்னா தூக்கி ஓரம் கட்டிய வச்சிடுறீங்க. உங்க துணியை தைக்கலைன்னா என்னென்ன பேசணுமோ எல்லாம் பேசுறீங்க. இதுக்கிடையில நாங்க எங்க துணியை தைச்சு போட முடியுமா? இல்ல போடதான் விட்டுருவீங்களா? ஏமா சொல்லுமா மொத நீ.
அப்படியாங்க்கா, சரிங்கக்கா, என்னமோ சொல்கிறீங்க, நானும் கேட்டுக்கிறேன்.
இது வேற யாரும் சொல்லிங்க, என்னுடைய லேபர் தான் சொல்றாங்க, என்னுடைய அசிஸ்டன்ட், வேற யாரும் கிடையாது. சொல்றத பாத்தீங்களா, கூடையே சுத்திக்கிட்டு கூடையே இருந்துகிட்டு நான் புதுசு தைச்சு போடுறேன்னா அது இவங்களுக்கு கண்ணுக்கு முன்னாடி என்னை போட விட்டுருவாங்களா? ம் என்னென்ன கம்பி கட்டுற கதையெல்லாம் விடுறாங்க பாத்தீங்களாங்க. பாவப்பட்ட பிறவிங்க நான்லாம், என்னத்த சொல்றது. இவங்களுக்கு இடையில மாட்டிக்கிட்டு வாழ்ற வாழ்க்கை இருக்குதே, போராட்டமான போராட்டம். இதுக்கு இடையில எங்கேயாவது ஒரு மைண்ட் ரிலாக்ஸேஷனுக்கு கூமா பெட்டிக்கு தான் போலான்னு இருக்கோம். ஏங்க போலாமா?
ஏங்க கூமாப்பாடிக்கு போகலாமா?
வாங்க, நாங்க ரெடி, நீங்க ரெடியா?